Sonnal Mudindhudumo சொல்வதென்றால் இயன்றிடுமோ? சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் இயன்றிடுமோ? அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் இயன்றிடுமோ? திரும்பும் திசையெல்லாம் திருநபி செயல் மணக்கும். திரும்பும் திசையெல்லாம் திருநபி செயல் மணக்கும். அருமறை வேதத்திலே அவர் புகழ் நிறைந்திருக்கும். என்னவென்பேன் என்னவென்பேன் ஏந்தளர் பெருமைகளை சொன்னார் முடிந்திடுமோ சொல்வதென்றால் இயன்றிடுமோ? அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை, அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் இயன்றிடுமோ? அண்ணலிடம் அறிவு வந்து ஆயிரம் பாடம் பெறும். அண்ணலிடம் அறிவு வந்து ஆயிரம் பாடம் பெறும். பண்பு வந்து நபியிடத்தில் பணிவினை கேட்டு செல்லும். என்னவென்பேன் என்னவென்பேன் ஏந்தளர் சிறப்பதனை சொன்னார் முடிந்திடும் சொல்வதென்றால் இயன்றிடுமோ? அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை சொன்னால் முடிந்திடும் சொல்வதென்றால் இயன்றிடுமோ? வெண்ணிலவும் வியப்படையும் வேந்தர் முகம் கண்டு விட்டு, வெண்ணிலவும் வியப்படையும் வேந்தர் முகம் கண்டு விட்டு, விண்ணகத்து தாரகையும் வெட்கப்படும் பார்த்து விட்டு, என்னவென்பேன் என்னவென்பேன் ஏந்தளர் பேரழகை சொன்ன முடிந்திடும் சொல்வதென்றால் இயன்றிடும். அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை, அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை சொன்னால் முடிந்திடும் சொல்வதென்றால் இயன்றிடுமோ.